திண்டுக்கல் அருகே ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமியின் திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதி கரிசல்பட்டி பழைய கன்னிவாடி பகுதியைச் சேர்ந்த கருப்பண்ணசுவாமி கோவில் பூசாரி தளவாய் தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்டோர் கோயில் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து சட்டவிரோதமாக மணல் கடத்தல் மற்றும் மரங்களை வெட்டி கடத்தும் காவல் ஆய்வாளர் ஜேம்ஸ் என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பலமுறை
இதோ அங்கிட்டு பாருங்க.
பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியாசுரம் ஒன்றியம் நம்ம கருப்பட்டி கன்னிவாடி கருப்பணசாமி கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இது ராஜா காலத்தில் கன்னிவாடி ஜமீன்தார் காலத்தில் வந்து அங்கே கட்டப்பட்ட சாமி இது.
வருவாய்த்துறையினர், தாசில்தார் உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் அமைச்சர் ஐ. பெரியசாமி உட்பட அனைவரிடம் புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கோஷங்களை எழுப்பி ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள், விவசாயிகள் மனு அளித்ததால் பரபரப்பு.
கன்னிமார் கருப்பணசாமி, மூல கருப்பணசாமி கோயில். இந்த கோயிலை பார்த்தீங்கன்னாக்க பல நானூறு ஆண்டு காலமாக அந்த வரலாறு இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அரசு அதிகாரி, ஒரு காவல்துறை அதிகாரி ஜேம்ஸ் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட பொதுமக்களை வரவிடாமல் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, விலை உயர்ந்த தேக்கு மரத்தை பூரா அனுமதி இல்லாமல் வெட்டியிருக்கிறாங்க. எவ்வளோ பள்ளத்தில் மண் எடுத்திருக்காங்க நீங்களே பாருங்கள். இதில் இங்கே பூசாரி ஏன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்தாக்க அவரை நான் ஆளை வச்சு கொன்றுவேன், அதை பண்ணிடுவேன்னு சொல்லி அவரை மிரட்டுறாங்க, வண்டியை பிடுங்குறாங்க. பக்தர்கள் சாமி கும்பிட வர்றதுக்கு பார்த்தீங்கன்னாக்க முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய போர்டு வச்சுருக்காரு. அரசு போட்ட ரோடு இருக்குது, ஆனால் அந்த ரோட்டையும் மறித்து இது தனிநபர் பாதை, இதில் யாரும் நடக்கக்கூடாதுன்னு அவர் பிரச்சனை பண்ணுறாருங்க. இதனால் வந்து சாமி கும்பிட வர்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப மன வேதனையாக இருக்குது. அதுக்கு இந்த மாவட்ட நிர்வாகம் தான் வந்து நடவடிக்கை எடுக்கணும். அதை நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாநில அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வருவாய்த்துறையை கண்டிக்கின்றோம். தமிழ்நாடா, தமிழ்நாடா, இல்லை தாலிபான் நாடா, தாலிபான் நாடா, பாரத நாடா, பாரத நாடா, இல்லை பாகிஸ்தானா, பாகிஸ்தானா. பயன் இல்லை, பயன் இல்லை. காவல்துறை அதிகாரி ஜேம்ஸ் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திடு,
காவல்துறை அதிகாரி ஜேம்ஸ் அவர்கள் மீது
நடவடிக்கை எடுத்திடு, நடவடிக்கை எடுத்திடு. காவல்துறை வருவாய்த்துறையை கண்டிக்கின்றோம்.
இந்த பூராமே வந்து பார்த்தீங்கன்னா மண்ணு ராத்திரி ராத்திரி வந்து பல பல லட்ச ரூபாய்க்கு மண் அடிச்சிருக்காங்க. அந்த தேக்கு மரத்தை பூராமே வெட்டி எடுத்துட்டாங்க. இதை பல முறை மனுவாக கொடுத்து இங்க பாருங்க, எல்லாம் மனுவா இத்தனை மனு கொடுத்துருக்குறோம்.
இவருக்கு அஞ்சு கோடி ரூபாய்க்கு
இத்தனை மனு கொடுத்து எல்லாம் எதுவுமே இது வரைக்கும் ரோடு போடல.
அஞ்சு கோடி ரூபாய்க்கு மன மண்ணை மட்டும் அள்ளியிருக்காங்க.
அவர் காவல்துறை ஆய்வாளங்கிறதுனால அரசு அதிகாரிகள் வந்து செவிசாய்க்க மாட்றாங்க.
எந்த எந்த தொகுதிங்க?
எல்லாமே பயப்படுறாங்க. அவங்க ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி அண்ணன் ஐ பெரியசாமி அவர்கள் தொகுதியில பொதுமக்களுக்கு தார் சாலை போட்டு கொடுக்கறதுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் வந்தாலும் இவர் அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி போட விட மாட்டாரு.
நீ எந்த தொகுதி? ஆத்தூர்
பட்டா இடத்துல இருக்குன்னு சொல்றாரு. அதே மாதிரி கோயில் இடத்துல வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி நீங்க வேணா போருங்க, நாங்க எல்லாம் ஆதாரம் வச்சிருக்கோம், போட்டோ வச்சிருக்கோம், நாங்க மனு கொடுத்துருக்கோம், சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், டிஜிஆர்சி போட்டிருக்கோம், இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிக்கு கொடுத்துருக்கோம், லோக்கல் தலைவர் கொடுத்துருக்கோம், வருவாய்த்துறை கொடுத்துருக்கோம், கோட்டை எல்லாத்துக்குமே கொடுத்தாச்சு.
இது சம்பந்தமா அமைச்சர்கிட்ட தெரியப்படுத்துறீங்களா?
எல்லா அதிகாரிகளும் வந்து செவிடு வந்து குருடான மூணு ஆகி போச்சு.
நான் ரெண்டாயிரத்தி இருபதுல கொடுத்துருக்கேன் பாருங்க.
எல்லாம் எல்லாமே இது பூரா மனுதானே.
இந்த மனுக்கு என்ன வரல.
எத்தனை மனு தான் கொடுப்பாரு அவரு?
ரெண்டாயிரத்தி இருபதுல கொடுத்துருக்க மனு.
இவர் தான் அந்த கோயில் பூசாரி. நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து கடை வெட்டுன்னு சொல்லி துப்பாக்கி எடுத்து மிரட்டுறாரு. அந்த வழக்கு வந்து கன்னிவாடி காவல்துறை அதிகாரிகள் கொடுத்துருக்குறோம். ஆனா அது மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல.
இல்ல, அமைச்சர்கிட்ட மனு கொடுத்தீங்களா? அவர் என்ன சொன்னாரு?
எல்லா பேரும் சிஎம் சாருக்கே ஜெல்ல பெட்டிஷன் போட்டிருக்கோம்.
அமைச்சர் என்ன சொன்னாரு? உங்க தொகுதி அமைச்சர்
அமைச்சர் எதுவுமே சொல்லல. சொல்லாத நீங்க கலெக்டர் ஆபீஸ்க்கு வந்திருக்கிறோம்.
ஆ.
சொல்லி எங்களுக்கு வழி கொடுத்திருந்தா நாங்க எதுக்கு வர போறோம், துணை வர போறோம். கையை மட்டும் தூக்கி விடுங்க. ஆனா கையை தூக்கி கொடுங்க மேடம்.